நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக கொள்ள துடிக்கும் சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் விசுவாச வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரிய தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் சிறிதும் சந்தேகமில்லை சார். ஏன்னா நம்முடைய ராசியில தான் சிம்மத்தில் தான் சூரியன் உட்கார்ந்துருக்கார். ஏன்னா ஆவணி மாதம் சிம்மம், சிம்மத்தில் சூரியன் இருக்கார். அது தவிர பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிரக பொசிஷன் பார்த்துக்கலாம். சிம்மத்தில் சூரியனும் கேதுவும், புதன் அந்த இடத்துக்கு வரார் கொஞ்ச நாள் கழிச்சு. செவ்வாய் கன்னியில், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன், குரு சுக்கிரன் மிதுனத்தில், கடகத்தில் புதன் இருந்து நம்ம வழிநடத்துகிறார்கள். கொஞ்சம் நாம் நினைக்கிறது இனிஷியலாக நடக்காமல் இருக்கலாம். அது வாழ்க்கையில் சகஜம்தானே சார். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துடுறதா? நடக்கிறது இல்லை. பன்னிரெண்டாம் வீட்டு லாபஸ்தானாதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நினைக்கிறது என்னடா அது ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது நடந்து அது ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாளாக அப்படி தான் இருக்குது. அடுத்த ஒரு வாரம் அப்படி தான் சார் இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. ஏன்னா அதற்கப்புறமாக கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே நிலைமை என்பது ரொம்ப மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வாழ்க்கை என்பது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான், எதிர்பார்ப்புகள் தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுவும் சிம்மராசிக்காரனுக்கு பொறுமை என்றது ரொம்ப அவசியம். ஏன்னா சூரியன் கூடவே இருக்கான், எப்பயும் ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கக்கூடியவ நம்ம நாம் கூடவே கேது இருக்கிறதால அதை தூண்டி விடுவதற்கு நம்முடைய நண்பர்களோ சகோதர சகோதரிகளோ யாரோ ஒருத்தர் கூடவே இருக்கான். நம்ம இல்லைனாலும் நீ செய் ராஜா பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்ட்டுவாங்க. ஆனால் நம்ம செய்யச்சாதான் ஆஹா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு தோணும். அதனால் யார் என்ன சொன்னாலும் நம்முடைய புத்தி உபயோகித்து செயல் செய்வது, ஒரு முடிவை எடுப்பது, ஒரு காரியத்தில் ப்ரொசீட் பண்ணுறது அப்படிங்கிறது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு நான்கு குடையவன். செவ்வாய் ஏழு எட்டு ஒன்பதுக்கு நான்கு ஒன்பது குடை செவ்வாய் நம்முடைய இரண்டாம் வீட்டில் புதனோடு இருக்க கடைசியில் புதன் கடைசியில் செவ்வாய் வீட்டு அந்த இடத்த தன்னுடைய வீட்டுக்கு போகிறார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக நிலம் நீர் சம்பந்தப்பட்டு ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு, விவசாயம், கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த ஆவணி மாதம் தருவார் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கணும், எதுக்கும் அவசரப்படக்கூடாது. அந்த விஷயத்தில் க கையெழுத்து போடுறதோ அல்லது படித்து பார்க்காத நண்பனுக்கு பைசா கொடுக்குறதோ, அவன் கேட்ட உடனே எடுத்து செயல் செலவு செய்கிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் நிதானித்து செய்தோமே ஆனால் நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு நல்ல ஏற்றத்தை வருமானத்தை தரக்கூடிய மாதமாகத்தான். லாபஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார்கள். என்ன நம்முடைய ஐந்தாம் வீட்டுக்குடைய குரு நம்முடைய மூன்றாம் வீட்டுக்குடையவனாக இருந்தாலும் லாபஸ்தான பதினோராம் வீட்டுக்குடைய சுக்கிரன் இரண்டு பேரும், பத்தாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் ரெண்டு பேரும் நம்முடைய பதினோராம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த அது மட்டுமல்ல குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் நம்முடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால ஏதாவது கொஞ்சம் பெண்டிங் இருந்தது அப்படின்னா அந்த பெண்டிங் வர வேண்டிய பைசா நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது.
சிம்மராசிக்காரர்களுக்கு மேபி ஒரு ப்ரமோஷன் வரலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் வரலாம், ஒரு போனஸ் வரலாம். இதெல்லாம் நமக்கு வருவதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதாவது பெண்டிங் கேஸ் ரொம்ப நாளாக இருந்ததுன்னா அது இந்த மாதம் தீர்த்து வைக்கப்படும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இதற்கு அடுத்து நமக்கு யூஸ்வலாக சொல்லக்கூடிய சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நிச்சயமாக ஒரு பூஸ்ட்னே சொல்லலாம் சார், ஒரு பூன். இந்த மாதத்தை தவற விடாதீர்கள். நல்லதொரு மாதம். ஒரு பத்து தேதிக்கு மேலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பத்து தேதிக்கு மேலே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. அதில் ஒன்றும் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. கொஞ்சம் நிதானித்து மட்டும் செயல்படணும், அவ்வளோதான். அவசரப்பட வேண்டாம். அதர்வைஸ் இந்த மாதம் ஆவணி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தான் தரும். இந்த லா படிப்பவர்களுக்கு அந்த அல்லது அந்த தொழில் செய்பவர்களுக்கு கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறது, பன்னிரெண்டு இருக்கக்கூடிய புதன் கொஞ்சம் சின்ன சின்ன சில்மிஷங்களை செய்வார் அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அது தவிர ஆராய்ச்சி தொழில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம், நல்ல மாற்றம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. லாங் ட்ராவல் ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, லாங் ட்ராவல் பண்ணுறவர்களுக்கு, டூரிசம் செய்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஆவணி மாதம் நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை சார், இங்கேருந்து ஏன்னா நம்முடைய ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் குருவனுடைய வீட்டில் இருக்கார். குருவனுடைய வீட்டில் ஸ்திரமாக உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி நம்மளுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். நம்ம இரண்டு இருந்த இடத்திலிருந்து ஒரு சேஞ்ச் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த சேஞ்ச் எப்படி வேணாலும் வரலாம். வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், படிப்பதற்காக வெளியூர் போகலாம், பிஸ்னஸ் சம்பந்தமாக போகலாம், சின்ன டிரான்ஸ்ஃபர் மூலியமாக போகலாம். ஆனால் இதையெல்லாம் மனதில் கொண்டு நாம் அதற்கு வேண்டிய காய் நகர்த்தணும். அப்போ தான் அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அதை நாம் செய்தோமே ஆனால், ஏன்னா அந்த சேஞ்ச் வரத்துக்கு நமக்கு நிச்சயமாக இருக்குது. நம்ம எதிர் ஒரு ஒன்றும் இல்லை சார், நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம்னா கூட ஒரு நல்ல இன்னொரு வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதை நாம் முயற்சி செய்வோம், எடுப்போம். பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல அவசரப்பட்டு ஷேர்ஸில் போட வேண்டாம். மெடிக்கல் சம்மந்தப்பட்டது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல ஏற்றத்தை தருவான். இருந்தாலுமே மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் நல்ல வருமானம் இருந்தாலும் நமக்கும் செலவினங்களும் கொஞ்சம் அதிகமாக. அவங்களுக்கு வருமானம் வரணும்னா நாம் செலவு செஞ்சாதானே அவங்களுக்கு வருமானம் வரும் இல்லையா? அதனால் பார்த்துங்க, உபாதைகள் அப்படிங்கிறது நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை பொறுத்து எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்மை படைத்தவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள், அவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் தந்தோமையானால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் முடிந்தால் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது அது ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான். அதை பண்ணினோம்னா பண்ணினோம்னா நல்ல ஒரு உடல் உபாதைகள் குறையும், போயிடும்னு சொல்ல மாட்டேன். உடல் உபாதைகள் குறைவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. முடிந்தால் ரா ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் வந்து நவகிரகத்தை வணங்கி வருதல், ஈவினிங் ஏழு டு எட்டு முடிந்தால் விளக்கேற்றி நவகிரகத்தை வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு மாற்றத்தை தரும், சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு கண்ணில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதாவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.